ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஓல்டு வீடியோஸ் தான் இதெல்லாம். நாங்கள் வீடியோ எடுத்து எடுத்தே வந்து ஒரு செவன்டீன் டேஸ்க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் போட்டுமே ரொம்ப நாள் ஆகுது. எங்கள் வீட்டில் ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதனால தான் வீடியோஸ் போட முடியல. இனிமேல் வீடியோஸ் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்போ வீடியோ போடுறேனோ அப்பப்போலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து எப்படியும் ஒரு இருபது நாள் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோஸ்லாம் எடுத்து. ஒரு ஃப்ரைடேயில் எடுத்த வீடியோஸ் தான். அது எடுத்து வச்சு போட முடியாமல் போயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து நான் ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடல அப்படின்ற காரணத்தை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய இழப்பு ஒன்று நாங்கள் சந்திச்சிட்டோம். ரொம்பவே எதிர்பார்க்க முடியாத அது ஒரு இழப்பு. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது. கடவுள் மேலே வெறுப்பு கூட வர அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் சாமி கும்பிட்ற வீடியோஸோ எதுவுமே போட முடியாமல் ஆயிடுச்சு. இப்போது சரியாக வந்து நான் பூஜைலாம் சரியாக பண்ண முடியாமல் ஆகிடுது. சும்மா சிம்பிளாக வீடை அப்படியே போடக்கூடாது அப்படின்றதுக்காகவே நான் சிம்பிளாக பூஜையை முடிச்சிடுறேன். என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. அதனால தான் என்னால் சரியாக வீடியோ போட முடியல. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இறந்துட்டாங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே முடியாத இழப்பு அது. அவங்களுக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர். கல்யாணம் ஆகிற ஸ்டேஜ் நிச்சயம் எல்லாம் கூட ஆயிடுச்சு அவங்களுக்கு. ரொம்பவே எல்லாருமே வந்து ரொம்ப அப்செட்டில் இருந்தோம். அதனால் என்னால் வீடியோஸ்லாம் சரியாக போட முடியாமல் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நடக்குமா, ஏதாவது சினிமாவில் பார்க்குற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு கொஞ்ச நாளுக்குள்ளேயே. யாருக்குமே நடக்கக்கூடாது, ஒரு எதிரிக்கு கூட இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டமாயிடுச்சு. அந்த அளவுக்கு என்னை வந்து சிஸ்டர் தங்கச்சி, அதாவது சித்தி பொண்ணு அவங்க, அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான், சிங்கிள் பேரண்ட்டு தான் அவங்க.
எல்லாருமே ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கிற டைம் தான். அதனால் என்னால் வீடியோஸ் போடலை. எனக்கு பேசக்கூட முடியல. அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி போகுது. எனக்கு வாய்ஸ் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆகி போயிடுது. நிறைய எல்லாம் அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி முடிஞ்சிருக்கும். அந்த ஸ்டேஜில் இருந்தது தான். என்கேஜ்மெண்ட்டெல்லாம் வந்து செம்ம கிராண்டாக இருந்தது. அந்த வீடியோஸ்லாம் நான் இதில் போட முடியாது இல்லைங்களா, அதனால நான் போடலை. சரி, கல்யாணம் கிராண்டாக செய்வோம் இல்லைங்களா, அப்போ நம்ம எதாவது வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. யாருமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம் அவங்க கல்யாணம். ஃபேமிலி எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம். அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷனை எதிர்பார்த்துருந்தோம். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நிச்சயமே ஒரு கல்யாணம் ரேஞ்சுக்கு தான் நடந்தது. அவ்வளோ கிராண்டாக நடந்தது. எங்கள் வீட்டில் கடைசி சிஸ்டர் அவள் தான். அதனால் எல்லாருமே அண்ணிங்கள்லேருந்து அக்கா எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ கிராண்டாக நடக்கணும்னு ஒரு கனவோடு இருந்தோம். கடைசியில் அந்த கனவு நிறைவேறாமலே போயிடுச்சு. எல்லாருமே வந்து கடவுளை திட்டுற அளவுக்கு தான் ஆயிடுச்சு எங்களோட சூழ்நிலை. முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஃபோட்டோ இதில் லாஸ்ட்டில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், பாருங்கள். அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருந்து வெளியே வந்து வேறு வேலைகளில் மனசு செலுத்துகிற அளவுக்கு என்னால் தைக்கக்கூட முடியாமல் ஆகிப்போச்சு. மனசு வேறு எதுலேயுமே ஈடுபடலை. எல்லாருமே வந்து அப்படியே ஸ்ட்ரக் ஆகிட்டோம். அந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ தான் ஓரளவுக்கு நான் இவ்வளோ நாள் போடுறது எல்லாமே வந்து ஓல்டு வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். இந்த இந்த டூ டேஸாக தான் வந்து பூஜை, அதுவுமே எல்லாமே வந்து சிம்பிளாகவே செஞ்சு முடிச்சிடுறேன். முன்ன மாதிரி எதுவும் செய்ய முடியல, மனசும் கேட்கல செய்யறதுக்கு. அதனால் சிம்பிளாகவே செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ தான் போட்டிருக்கேன். இன்னும் எப்படியும் எங்களுக்கு இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்குமே வந்து ஓல்டு வீடியோஸ் வச்சுட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன். வீடியோஸுமே இன்னும் எதுவுமே எடுக்கலை நான்.
இது வந்து அன்றைக்கி ஃப்ரைடே க்ளீனிங் ஒர்க்ஸ் தான் போட்டிருக்கேன். பூஜா ஒர்க் தான் அன்றைக்கி என்ன செஞ்சேனோ அந்த வேலைகளை தான் அன்றைக்கி எடுத்து வச்சுருந்தது தான் போட்டிருக்கேன். ஒரு இழப்பு வந்து ஒருத்தங்களுக்கு எவ்வளோ ஒரு மனசு கஷ்டத்தை கொடுக்கும், நமக்கே இப்படி இருக்குன்னா பெற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு தோணுது இந்த விஷயங்கள்லாம். அது வரைக்குமே என்னோடய கஸ்டமர்ஸ் என்னோடய ஸ்டேட்டஸு அதெல்லாம் பார்த்துட்டு என்னை கொஞ்சம் தொல்லை பண்ணாத அளவுக்குமே இருந்துட்டாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு. திரும்பவும் அதிலேருந்து மீண்டு வெளியே வரணும்னு நினச்சிட்ருக்கோம். எல்லாருமே குடும்பமே வெளியே வர முடியாத அளவுக்கு தவிச்சிட்ருக்காங்க. கடவுள் தான் அது எங்களுக்கு எங்களுக்கு துணை இருந்து இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு அருள் புரியணும்னு நினைக்கிறேன். அதுக்குமே அருள் புரிவாரா என்ன அப்படின்ற மாதிரி தான் ஒரு மனசு கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். அந்த உயிரை காப்பாற்றி கொடுக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை திட்டவும் செஞ்சோம். அவங்களுக்காக எவ்வளோ வேண்டுதல், எல்லாருமே அவங்கவுங்க பக்கம் என்னென்ன முடியுமோ எல்லா வேண்டுதலுமே வச்சாங்க. அதெல்லாம் நிறைவேறாமலே போயிடுச்சு. அதனால் ஒரு நம்பிக்கை இழந்த மாதிரியே இருக்கிறோம். சாரி, யாருக்குமே இப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, எதிரிக்கு கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கோம். என்னவோ எங்களுக்கு ஒரு சினிமாவில் பார்க்குற ஃபீ ஃபீலிங்காகவே இருந்தது. அப்படி ஒரு கஷ்டத்தை கடவுள் கொடுத்துருக்காங்க, என்னன்னே தெரியல. இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் வீடியோஸ் போடுறேன், பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸை பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டாக ஆனி மாத பௌர்ணமி பூஜை போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்பேன். ஏன்னா வீடியோஸே அதிகமாக எடுக்கலை. சிம்பிளாகவே நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன்.
இந்த டூ மந்த்ஸாகவே வந்து கொஞ்சம் டிப்ரெஷனாகவே தான் இருந்தது. கொஞ்சம் வேலைகளும் எனக்கு ஜாஸ்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் என் சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடுச்சு இல்லை, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அதுக்கு ரொம்ப கஷ்டமாக மனசு கஷ்டமாக இருந்தது. போயிட்டு வந்துட்டு இருந்ததால் சரியாக ஸ்டிச்சிங் வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. டைலரிங் வீடியோஸு, பூஜை வீடியோஸ் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் எடுத்து போட்டுட்ருந்தேன். லாங் வீடியோஸும் அதனால தான் போடலை. எடுத்து வச்ச லாங் வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டுட்ருந்தேன். அதனால் யூனிஃபார்ம்ஸு வீடியோஸ்லாம் வந்து லேட்டாகவே உங்களுக்கு நான் கொடுத்தேன். கண்டிப்பாக இதை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறேன். நானும் எல்லா விஷயத்துலையும் என்னை ஈடுபடுத்தி பார்க்குறேன். இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இவங்க தான் எங்கள் சிஸ்டர். பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.